இந்த கோடையில இருந்து நம்ம உடம்பை பாதுகாக்கிற ஒரு அற்புதமான ஸ்பாட்டுக்கு தாங்க நாம இன்னைக்கு போக போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் போட்டு விட்டுக்குங்க. பல நோய்களை குணப்படுத்தக்கூடிய பதனியை வாங்கத்தாங்க நாம இந்த ஸ்பாட்டுக்கு வந்திருக்கிறோம். அது எந்தெந்த நோய்கள்னு வீடியோல போடுறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த இடம் நம்ம அகரக்கட்டு டு தென்காசி போற ரோட்ல இருக்கிற ஜேபி காலேஜுக்கு அடுத்த மாதிரி தானுங்க இருக்கு. காலையிலே ஒரு ஆறு மணிலேருந்து ஏழு மணிக்குள்ள நீங்க இங்க வந்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாவே பதனி உங்களுக்கு கிடைக்கும். ஒரு காலத்துல நூறு பேருக்கு மேல பதனி இறக்குன இந்த இடத்துல பத்து பேர் கூட இன்னைக்கு இல்லாததால காலையிலே சரியான க்ரௌடா இருந்துச்சு. உங்க ஊர்லயே இதே மாதிரி ஸ்பாட் இருக்குன்னா கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம அந்த டீட்டெயில்ஸை கமெண்ட் பண்ணுங்க. மத்தவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க. நன்றி, வணக்கம்.